ஒரு தாத்தா ஒருத்தர் இருந்தாரு, ரொம்ப வயசான தாத்தா. வயசான தாத்தான்னா அவருக்கு என்ன இருக்கும்? அறிவு நிறையா இருக்கும். ஆனா என்ன பண்ணாது, கண்ணு தெரியாது. என்ன ஆலோசனைகள் நிறைய இருக்கும், ஆனா என்ன கேட்காது, காது கேட்காது. என்ன ஞானம் நிறைய இருக்கும், ஆனா அவர் பேசுறது யாரும் கேட்க மாட்டாங்க. ஏ கிழவா நீ பாட்டி உட்காந்துரு அப்படின்னு. அது போல ஒரு தாத்தா இருந்தாரு அமெரிக்கால ஒரு கிராமத்துல. அந்த தாத்தா வந்து யாருமே கண்டுக்கிறது கிடையாது. அவர் பாட்டு ஒரு காலைல எழுந்தாருன்னா வெளியில வந்து உட்காந்துருப்பாரு. என்ன எல்லாரும் போறவங்க வரவங்களாம் பார்த்து இந்த தாத்தாவை பார்த்து சிரிச்சுட்டு போவாங்க. கண்ணு தெரியாத பாடா, கிழவன் பாடா, காது கேட்காத பாடா, அவர் சொல்றதெல்லாம் கிறுக்கா இருக்கட்டும் அப்படின்னு பேசிக்கிட்டே போவாங்க வருவாங்க. ஆனா அதான் அவர் கவனிச்சாலும் என்ன பண்ணாரு, கவனிக்காத மாதிரி இருப்பாரு. அவருக்கு ஒரு பையன் இருந்தான், ஒரே ஒரு பையன். அவனுக்கு வந்து பதினெட்டு வயசு. என்ன ஸ்கூல் முடிச்சுட்டான், ரொம்ப ஏழை குடும்பம். ஏன்னா அப்பாவை வந்து வச்சு பராமரிக்க முடியல. அதனால அவன் என்ன பண்ணான், டவுனுக்கு போய் வேலை செய்யலாம் அப்படின்னு போனான். டவுனில் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை கிடைச்சது. வேலை கிடைச்ச பிறகு கொஞ்ச நாள் சம்பாதிச்ச பிறகு அப்பாவுக்கு மாசம் மாசம் காசு அனுப்ப ஆரம்பிச்சான். அப்படி காசு அனுப்பும் போது அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு குறுகுன்னு இருந்துச்சு. அப்பா கண்ணு தெரியாது, காது கேட்காது, அவர் பேசுறது யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படின்னு இருக்கும்போது நாம என்ன பண்றோம், இங்க டவுன்ல இருந்து நம்ம சம்பாதிக்கிறோம், வசதியா இருக்கோமே, நம்ம அப்பாவை பார்க்க போகலாம் அப்படின்ட்டு அவன் என்ன பண்றான், அப்பாவை கூப்பிட்டு சொல்றான், எப்பா நான் சம்பாதிச்செல்லாம் போது நான் வீட்டுக்கு வந்து உன்னை பா பார்த்துக்க போறேன், உனக்கு நல்ல சாப்பாடு சமைச்சு போட போறேன், உனக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்க போறேன், உன்னை பத்திரமா பார்த்துக்க போறேன் வயசான காலத்துல அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த அப்பா சொல்றாரு, தம்பி அதெல்லாம் செய்யாது, ஏன்னா உனக்கு என்ன இருக்குது, உனக்கு எதிர்காலம்னு ஒண்ணு இருக்கு, அதனால நீ என்ன பண்ணாத, இந்த ஊர் பக்கமே வராத, வெளியூர்லயே இரு, அங்கேயே என்ன பண்ண சம்பாதிச்சு எனக்கு அனுப்பு. ஆனா இப்ப வந்து எனக்கு தேவையான ஒரு மூணு காரியம், எனக்கு ஒரு மூணு பொருள் தேவை இருக்குது, அதை வாங்கி கொடு அப்படின்னாரு. என்னப்பா வேணும் சொல்லு அப்படின்னா, எனக்கு ஒரு டெலிவிஷன் வேணும் அப்படின்னாரு. அவன் கோவம் வந்துச்சுன்னா, ஒரு கண்ணு தெரியாது டெலிவிஷன் வேணும்னு கேட்குறீங்க அப்படின்னு. சரி அடுத்தது என்ன வேணும், ஒரு சைக்கிள் வேணும். கண்ணே தெரியாது, காதே கேட்காது, ஒண்ணுமே தெரியாது இல்லை, உனக்கு சைக்கிளை வச்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னா, இல்லப்பா எனக்கு வேணும் அப்படின்னாரு. அடுத்து வந்து ஒரு ஜெனரேட்டர் வேணும் அப்படின்னாரு. என்ன ஒரு கண்ணு தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, நீ ஜெனரேட்டர் வச்சுட்டு என்ன பண்ண, பகல இருட்டாதான் இருக்கும் போது, இருட்டு பக இருட்டாதான் இருக்கும் போது அதுக்கு உனக்கு எனக்கு ஜெனரேட்டர் அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு வேணும், நீ வாங்கி அனுப்பிச்சு வை அப்படின்னாரு. வாங்கினா அவன் அனுப்பிச்சு விட்டான் வீட்டுக்கு. அது வந்து வீட்டுல முன்னால வந்து ஒரு ரெண்டு நாள் கடைச்சி பாக்குறவங்களாம் போற வரவங்களாம் என்ன பண்றாங்க, அதை பார்த்துட்டு கிண்டல் பண்றாங்க. இது பாரு இந்த கிழவன் திமிரு பிடிச்சி என்ன பண்றான், அவன் மாவட்ட காசு இருக்க சொல்லி ஜெனரேட்டர் வாங்கி கொடுக்க சொல்றான், சைக்கிள் வாங்கி கொடுக்க சொல்றான்.
அடுத்து என்ன வாங்கி டெலிவிஷன் வாங்கி கொடுக்க சொல்றான். இதெல்லாம் வச்சுட்டு இவன் என்ன பண்ண போறான் அப்படின்ட்டு ரெண்டு நாள் போறவங்க வரவங்களாம் அதை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து அவங்களுக்கு இதாயிடுச்சு. அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஜெனரேட்டர் இப்படி கிடக்குது, இந்த டெலிவிஷன் இப்படி கிடக்குது, இந்த சைக்கிள் இப்படி கிடக்குதுன்னு என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஜெனரேட்டர் ஃபிக்ஸ் பண்ணி என்ன பண்ணாங்க, வீட்டுல பிளக் பண்ணாங்க. கரண்ட் வீடு ஃபுல்லாக கரண்ட் வந்துச்சு. அவங்க பார்க்க சந்தோஷமா இருக்கு, ஏய் ஊரு பூரா கரண்ட் கிடையாது, இவன் வந்து இது போல பண்ணிட்டானே அப்படின்ட்டு கரண்ட் கரண்ட் வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு சந்தோஷம். அடுத்து டிவி ஹுக் பண்ணாங்க, டிவி டெலிவிஷன் வருது. என்ன சைக்கிள் இருக்கு, சைக்கிள்ல காத்து வச்சு ரெடி ஆக்கிட்டாங்க. என்ன பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்ப அந்த வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அது வரைக்கும் அந்த கிழவனை பார்த்து கிண்டல் பண்ணவங்க, நக்கல் பண்ணவங்க, இது பண்ணவங்க இப்ப நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. என்ன டிவி போட்டா என்ன நடக்குது, கார்ட்டூன் வருது, என்ன சீரியல் வருது. பொம்பளைங்கெல்லாம் வந்து உட்காந்து என்ன பண்றாங்க, சீரியல் பாக்குறாங்க நைட்ல. பிள்ளைங்களாம் வந்து சாயந்தரத்துல என்ன பண்றாங்க, கார்ட்டூன் பாக்குறாங்க. பசங்களாம் பையன்லாம் என்ன பண்றாங்க, சைக்கிள் எடுத்து தாத்தா தாத்தா நான் கடைக்கு போயிட்டு வரேன், உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லு, ஆ நான் அதை போய் வாங்கிட்டு வரேன், இதை போய் வாங்கிட்டு வரேன், ஒரு டீ வேணுமா சொல்லு, காஃபி வேணுமா சொல்லு, ஒரு மிக்சர் வேணுமா சொல்லு, ஒரு சமோசா வேணுமா சொல்லு, பப்ஸ் வேணுமா சொல்லு, அப்படி எல்லாம் என்ன பண்ற சைக்கிள் எடுத்துட்டு போட்டி போட்டி ஓடுறானுங்க. நான் போற தாத்தாவுக்கு வாங்குறதுக்கு, நான் போற தாத்தாவுக்கு வாங்குறதுன்னு. ஒரு பையன் கூப்பிட்டான், என்ன என்னப்பா இவ்வளோ சத்தமா இருக்கும் உங்க வீட்டுல? ஆமாப்பா, லேடிஸ்லாம் என்ன பண்றாங்க, சீரியல் பார்த்துட்டு இருக்காங்கப்பா. அதான் பிள்ளைங்களாம் என்ன பண்றாங்க, காலையில சாயந்தரமே வந்து கார்ட்டூன் பார்த்து உட்காந்து ஹோம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பையனுங்களாம் வந்து சைக்கிள் எடுத்து அங்கேயும் இங்கே போயிட்டு எனக்கு தேவை பண்றாங்க. அப்போ வந்து அந்த தாத்தா வந்து அந்த ஊருக்கு தேவையானதுக்கு என்ன பண்றாரு, ஒரு பொருளா இருக்கிறாரு. என்ன சைக்கிள் ஓட்டுறோம், சைக்கிள் கத்துக்கிறான், ஆ சைக்கிள் கத்துக்கிறாங்க பசங்க, பிள்ளைங்க டிவி பாக்குறாங்க, அப்பா அம்மா அம்மா என்ன பண்றாங்க, சீரியல் பாக்குறாங்க. எல்லாம் பார்க்கும்போது அவருக்கு அந்த வீடு என்ன ஆகுது, ஒரு புதுசான மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் அவர் என்ன இருக்கிறாரு, உபயோகமா இருக்கிறாரு. எல்லாரும் என்ன பண்றாங்க, ஒரு விதத்துல அவரை உபயோகப்படுத்துறாங்க. என்ன இதை பார்த்துட்டு பையன் என்ன பண்ணா, பரவாயில்ல இதெல்லாம் பண்றாங்களா, அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், இவங்கெல்லாம் வந்துட்டு போறாங்க, அதுக்கு உங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒரு இது வாங்கி வைக்கலாம், ஃப்ரிட்ஜ் வாங்கி அதில் என்ன பண்ணிட்டான், எல்லா கூல் ட்ரிங்க்ஸும் வாங்கி வச்சுக்கிட்டான். அப்போ வரவங்களாம் என்ன பண்றாங்க, கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறாங்க. அப்பா ஒரு வருமானம் வருது. அதே போல ஏணி, சின்ன சின்ன டூல்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டான். அப்ப அப்பா என்ன பண்றாரு, நல்லா வாடகை கொடுறாரு. என்ன வாடகை கொடுத்து சம்பாதிக்கிறாரு. அப்ப அந்த கிராமத்துல வந்து, அந்த கிராமத்துல மட்டும் இல்ல, சுத்திப்பட்டு கிராமத்துலயும் இந்த தாத்தா என்ன பண்றாரு, ஃபேமஸ் ஆயிடுறாரு. என்ன ஒரு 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 உபயோகமானவர் ஒரு மனுஷனா மாறிடுறாரு. என்ன அது வரைக்கும் கண்ணு தெரியாதவன், என்ன காது கேட்காதவன், அவன் சொல்றது யாரும் மதிக்காதவங்க, இப்ப என்ன பண்றாங்க எல்லாரும் அவன் வீட்டுல எல்லா நேரமும் என்ன பண்றாங்க, பிஸியா சேர்ந்துடுறாங்க. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நம்ம மற்றவங்களுக்கு என்ன பண்ணணும், உபயோகமா இருக்கணும். என்ன ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு செல்கிற ஒரு கழுதையா இருக்கணும். என்ன கண்ணு தெரியலன்னா அந்த மனுஷன் என்ன பண்றாரு? மக்களுக்கு பிரயோஜனமா இருந்தார். அப்ப நாமெல்லாம் கிறிஸ்தவர்களா இருக்கோம். நம்ம ஆண்டு யாருக்கு பிரயோஜனமா இருக்கணும்? ஆண்டவருடைய ஊழியத்துக்கு பிரயோஜனமா இருக்கணும். புரியுதா நான் சொல்றது? ஆ ஒண்ணு கண்ணு தெரியாதவனே வந்து ஒரு சோடா ஃப்ரிட்ஜ் வச்சுட்டு சம்பாதிக்கிறாரு, ஏணி வச்சுட்டு சம்பாதிக்கிறாரு, டென்ட் வச்சுட்டு சம்பாதிக்கிறாரு, ஆ சுத்தி அது இது எல்லாத்தையும் வாடகை கொடுத்து சம்பாதிக்கிறாரு அப்படின்னா நாமெல்லாம் எப்படி இருக்கணும்? நம்மகிட்ட வரவங்ககிட்ட ஒரு சுத்தி மாதிரி ஒரு வசனத்தை சொல்றோம், ஒரு நம்புற மாதிரி ஒரு வசனத்தை சொல்றோம், ஒரு காரியத்தை சொல்லி ஆண்டவருக்கு என்ன இருக்கணும்? உபயோகமா இருக்கணும். உபயோகமா இருப்பீங்களா? அது போல உபயோகமா இருப்பேன்றவங்க ஒரு அலையில சொல்லுவாங்களா?